ನಾಗಪೆಯ ಬಂದಿದ್ರೆ ಬರ್ತದೆಲ್ಲ ಎಮ್ಲ ರಕ್ತ ಹಾಕೊಂಡ ದೇವರನ್ನು ಅಪ್ಪ ಯಾನು ಪಂಡಿತಿಯವರ ಪಾಡು மாத கர்மா என்ன எந்த வித பரவ ஆ கம்தான் பாது விதன விதான தந்த நக்க முக தான் பரந்த எப்பேடு பொது ரூபா கண்கு கொடுத்தா மீட்டேன் பொதுமூரு ஜாலே மைபாட்டு கோரிக்கோ சாமேன் உண்னா அஞ்சு யானு கோதீரோ நாலு மீதி ஒன்று பார்த்திங்க ஆ பிள்ளையெடுத்தியது ஆ பல யானு பெரிசு கைத்தீங்க உள்ளேன் பஞ்சு நெருக்க అర్ణ దాన్ని పచ్చిన మన పక్క కైపోతు ఓ అధర్మ వైపు అధర్మ వైపు తూకుతూదు కైపో మన కుంబాబుకి దేవయాన హాడాభి గ్రామ జాతి జాతిగా ప్రకృతి లోపమ மே இப்ப மேடா நினைவு அப்படி இது பார்த்து கண்டை வந்து எத்தடி பிதட பொருள் அப்படினா அப்ப நேசா பண்ணுகொட்ல நேர ஒரே முட்ட படமூறு ஒரே முட்டை பூச்சிட்டு பக்கம் ஒன்று தந்தர பரந்த அனுபராதி நடைபெறும் போரலா பற்றின அப்படி அக சொ மக்களை நித்துக்கு சுந்தரதான் திருக்க

தான் நிரந்தாயம் அனுப்ப தர்மன் ஓரது காரணம் அரிசலா சிஸ்டம் அப்புக்கலாம் பக்தி ஆ பக்து நீங்கள் தர்மன கொடுத்தா ஒவ்வொரு தான் தொந்தரவுட்ட பரவாயில்லை பரவாயில்ல நிதல் கை எந்த மாத ஆடா அது என்ன தேவலையான மறுத்தா டாக்கு வ யினாட் இல்ல பண்ணி ஏடோம் பண்டிக வந்து எண்ணியார்க்கு நேச வாசி பத்து அது கவனிமனு எண்ணி ஏறோடு பாசியாரி ஆ உத்தேசம் உங்க పాటని ఒక్కటి ఒక విధంగా రండి చెల్లలయా తిరువాంగర్మ ఊరు ఉండాల పాడే దైవలయాని దైవగల పాతియరం నుండి దైవారాండల పాతియరం నుండి దైవారాండల పాతియరం నా దైవ ఆరు కాజాగ మూల సోజా దినడే బతు ఉండాల పాడే బతు அப்படின்னா நாலு ஊருக்கு கொஞ்சம் புதர் திருவாஞ்சார்மா தன்பிசிச்சு திருப்பதி தன்பிச்சு நாலு கதை யான் நிறைவு பேசின நான் பர்பாது பரந்தி நான் போராத்தில என்ன பண்டார வந்து அகலே போராத்தின் பெச்சின அனுகிரத பாசிய போட்டு யான் கடை போட்ட அப்படின்னு உஞ்சி போட்டுது சாராரு தேவிட யான் பண்டிகை ಅದು ಚೆಂಕ ರಾಜ್ಯ ಕುಡ್ದು ಬಡಕಾಯಿ ರಾಜ್ಯ ಬಣ್ಣ ಒಂಜಿಡು ರಸಾದು ಸುಬ್ಬಾಯಿ ಕುರ್ತ ಜೋಗ ಬರ್ತಾದು ಪದ್ಮೂಜಿ ಕೆಲಸ ಜಾತಲು ಕುಜೆ ಪಡೆ ತೊಂದು ತೋಟ ಅಂದಾಕೋರ ಒಂದಿಪು ಬೇರ ಯಾನ್ ಬಂದ ಜವನೇರನ್ನ ನೇಮೋ ಜವನೇರನ ಪಂದ ಪಲ್ಲ ರೊಂಬತ್ತು ವಿಷ್ಣುಮೂರ್ತಿ ದೇವರೂಕು ಬಟ್ಟು மூர்த்தினா தேவஸ்தான பொருளாண்டு பப்ன பொருளாண்டு என்ன பொருளானு மாஜே பத்து என்ன வயது தேவஸ்தானம் பொருள் மாத்தாரு கிராமத்தின் பன்னாண்டு பன்னெண்டு பொருளான மே ஒழிக்கு ஓராட்டில வரலாட்டில் கொரலாத்திராமலி ஓடாட்டில வரலாட்டி ஒன்று பத்து விட்டு அது வர நான் இடாம பைக்கோடு மல்பாட்டில் ஜனன்னா புல்லாக்க மல்பாலு பூரா விஷ்ணுமூர்த்தி நாண்டு பப்பு என்ன போச்சு லக்க நான் ஒரிசு அது மல்பால அந்த அதுக்காக மல்பால நம்ம கிராமப்படுத்துனா அஞ்சு விஷ்ணுமூர்த்தி இங்குடி அம்மா அப்படின் எதுமல்ல துந்திர பர்ப்பல அது என்ன ஆரோக்கிய மாஜாவன அதிக்க பல அப்படண்ட அர்ணு ரத்த கீமி கீல் ஆ கீலு கட்டி கொண்ட ரத்த சக்கர உண்ட அப்படின்ற கீலே கும்பாது ரத்த சக்கர சக்கர ஒன்று கோட்டி ரத்த ஒன்று கோடி ஆ ரோட்டி சக்கர ஒன்று கோடி அவரே அது எங்குல ரீலாது கட்டி உண்டுவா ஜாமனு போடாச்சல கட்டி பத்தோணு போவராட்ட மகாதேவன ஆட்டின கோளுக்கோடு విష్ణుమూర్తులు ఎన్న డబ్బులు మన పాడు ఇంకా ఇంకా పొత్తి అప్పుడు ఈ పొత్తుడు విష్ణుమూర్తిని తాను ముఖ్యకు భర్త ఉంటుంది అపండ అర్ణ మోనెను తుది ఈ పొత్తుడు ఆవిడ పాత అర్ణ అనుగుణుడు ఈ పొత్తులు ఏమన్నా సరైన తీవండు ఇల్లు గవనే రకల గ్రామ పట్టుకు వచ్చిన పొత్తి అన్న అప్పుడే ఈ పొత్తు ఎంత కలిగే మూర్త భర్త బొదటి దుడుపుతుండో ఈ పొత్తులు తాగి గండ కణకులు బతు ఉంటుంది நக்கதேக்கு தினோ தருபிராய என்ன பண்ட கடியோ உண்பாள அப்பண்ட இது பத்து லோக் பத்தின கடியார்த்து பண்ணாய் பண்மா ஆ வர்த்தை